அல்லேலூயா சொல்லிக்கிட்டே இருக்கணும். நானே அல்லேலூயா சொல்லிக்கிட்டே இருக்கிறது கர்த்தர் அவருடைய உன்னதத்துல தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. அப்போ தேவனுக்கு வந்து நம்ம அல்லேலூயா சொல்லலாம், தேவனை நல்லா துதிக்கலாம், தேவனை நல்லா ஸ்தோத்திரிக்கலாம். இவனை ஸ்தோத்திர பலி எடுக்கிறவன் பிதாவை மகிமைப்படுத்துகிறார். ஸ்தோத்திர பலிகள் அநேகருடைய ஸ்தோத்திர பலியினால் கர்த்தருடைய கிருபை பெருகுதான். நிறைய பேர் ஸ்தோத்திரம் சொல்ல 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 கர்த்தருடைய கிருபை அதிகமா பெருகுமா. அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயான்னா உன்னதத்தில் உள்ள தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். அது அல்லேலூயா. அப்போ கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த தேவனை மகிமைப்படுத்துகிறதுக்கு நிறைய வார்த்தைகள் என்ன செய்யுது பைபிள்ல இருக்கு. அதனால தேவனுடைய பிள்ளைங்க எப்பவும் அல்லேலூயா அல்லேலூயான்னு சொல்லுங்க. என்ன செய்யுங்க? நிறைய பேர் கதை சொல்லுவாங்க, அந்த கதையெல்லாம் மறந்து போச்சு. அல்லேலூயா. ஒரு சொல்லுவாங்க, ஒரு ராஜாவும் ஒரு வேலை மந்திரியும் வந்துகிட்டே இருந்தாங்களா குதிரையில வந்துகிட்டே இருப்பாங்க. எதுக்கு பார்த்தாலும் அல்லேலூயா சொல்லிக்கிட்டே இருப்பாராம். இதெல்லாம் காட்டுல இருக்கிற காட்டுவாசி என்ன பண்ணிட்டாங்களா, அந்த ரெண்டு விதத்துல அப்படின்னு கீழே குதிரையிலிருந்து கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்துட்டு கையில அடிபட்டுக்கு கை உடஞ்சி போச்சு. உடஞ்சி போயிட்டு அவருக்கு உடஞ்சி போனதுக்கு என்ன செஞ்சாங்க, போய் டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அவர் எங்கேயுமே கூட்டிகிட்டே போகலையாம். அவர் ஒரு நாள் என்ன செஞ்சுட்டாங்க, ஒரு நாள் திருப்பி அதே மாதிரி காட்டுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, போயிருக்காங்க. ராஜாவும் அந்த மந்திரி போயிருக்காங்க. அப்படி அப்போ இவன் கீழே விழுந்த உடனே எல்லாம் நன்மைக்கே அப்படின்னா நான் கீழே விழுந்தவன் ராஜா இதெல்லாம் நன்மை நன்மைன்னு ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். திரும்பி ஒரு நாள் வந்துச்சா, ரெண்டு பேரும் காட்டுக்கு போனாங்களாம். போன இடத்துல என்ன செஞ்சாங்க, அந்த மந்திரி என்ன செஞ்சாங்க, காட்டு வாசி என்ன செஞ்சா பிடிச்சிட்டுக்கிட்டாங்களாம், பிடிச்சி கெட்டி வச்சுட்டாங்களாம். அப்ப அங்க இருக்கிற அந்த கோயிலுக்கு, இந்து கோயிலுக்கு, அந்த காட்டுல இருக்கிற கோயிலுக்கு பலி கொடுக்கணுமா. பலி கொடுக்குறதுன்னு ராஜா தப்பிச்சு தப்பிச்சு ஓடிட்டாரு. அப்போ அங்க கெட்டி வச்சோன்னா அங்கேயும் சொன்னாராம், எல்லாம் நன்மைக்கே நன்மைக்கு மந்திரி சொல்லிட்டே இருந்தாராம். கடைசி அவரை பலி கொடுக்கறதுக்கு கூட்டிட்டு போகும்போது என்ன செஞ்சுட்டாங்களா, பழுது எது இருக்கான்னு பார்ப்பாங்களாம். அவங்க கையில விரல் உடஞ்சதுன்னு நினைச்சு அவங்க தெய்வத்துக்கு இந்த அரைகுறையா நான் பலி கொடுக்கணும் வேண்டாச்சு அவுத்து அடிச்சு விரட்டி விட்டாங்களாம். எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு போனாரா. அப்ப கீழே விழுந்து கை உடஞ்சது நன்மை தான், விரல் உடஞ்சு ரெண்டா போனது நன்மை தான். அப்புறம் இப்படி இந்த இது பிடிச்சிருக்கும் போது அந்த இடத்துல இருந்துச்சாங்க. அவ இப்படிப்பட்ட ராஜா மட்டும் தான் போய் சேர்ந்துருப்பாரு. ஆமா, அது என்ன எல்லாமே நன்மைக்கு நன்மைக்கு நிறைய கதை இருக்கு. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு எல்லாம் நன்மைக்கு, எது வந்தாலும் ஆண்டவனுடைய பிள்ளைகளுக்கு எது வந்தாலும் நன்மைதான். ஆண்டவர் என்ன செய்வாரு, நம்மளை இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில உற்சாகப்படுத்துறது தான். நம்ம ஆவிக்குரிய சோர்ந்துட்டாலும் சின்ன பிரச்சனை வரும், அதுல ஒன்றும் பாடல் புக்ல 152வது பாடல். எல்லாரும் நல்லா உற்சாகமா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கு. நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்றவங்களா கை நல்லா கை அலையிலே சொல்லுங்க.
அல்லேலூயா.
சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லுங்க. நாம சொல்ல விட மாட்டேன்.
பல்லு வலி.
பல்லு வலி இருக்கா? அது அப்படியே சொல்லிக்கலாம். நான் சரி, அணிலே சொல்லு சொல்லு, சந்தோஷமா இருக்குன்னு சொல்லு. பல்லு வலிக்கு நான் எல்லாம் நன்மை தான். அதான் அண்ணன் சொல்லிருக்காரு, எல்லாம் நன்மை தான், எல்லாம் அதுக்கு ஒரு பாடல் புக்ல 152வது பாடல். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உம்மை மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை, என் நேசர் இயேசுவே நீர் எனக்கு போதுமே. நான் உம்மை மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை, என் நேசர் இயேசுவே நீர் எனக்கு போதுமே. தாய் மறந்தாலும் நீர் தந்தை வெறுத்தாலும் நீர் என்னை விடுவதில்லை. தாய் மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை, தந்தை வெறுத்தாலும் நீர் என்னை விடுவதில்லை. உம் உள்ள கையிலே என்னை வரைந்து வைத்தீரே, உம்மை என்றுமே நான் பாடி போற்றுவேன். உம் உள்ள கையிலே என்னை வரைந்து வைத்தீரே, உம்மை என்றுமே நான் பாடி போற்றுவேன். நான் உம்மை மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை, என் நேசர் இயேசுவே நீர் எனக்கு போதுமே. பாவ சேற்றினில் மூழ்கி கிடந்தேனே, தூக்கி எடுத்து உம் மார்பில் அணைத்தீரே. பாவ சேற்றினில் விழுந்து கிடந்தேனே, தூக்கி எடுத்து உம் மார்பில் அணைத்தீரே. வேத வசனமே என் பாதைக்கு தீபமே, முடிவு பரியந்தம் வழி நடத்துமே. வேத வசனமே என் பாதைக்கு தீபமே, முடிவு பரியந்தம் வழி நடத்துமே. நான் உம்மை மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை, என் நேசர் இயேசுவே நீர் எனக்கு போதுமே. நான் உம்மை மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை, என் நேசர் இயேசுவே நீர் எனக்கு போதுமே. உலகம் இருக்கலாம் உதறி தள்ளலாம், உன்னத நிழலிலே நான் சாய்ந்து உறங்குவேன். உலகம் இருக்கலாம் உதறி தள்ளலாம், உன்னத நிழலிலே நான் சாய்ந்து உறங்குவேன். உன் உந்தன் கிருபையே எனக்கு போதுமே, என்னை என்றுமே நடத்தி செல்லவே. உந்தன் கிருபையே எனக்கு போதுமே, என்னை என்றுமே நடத்தி செல்லவே. நான் உம்மை மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை, என் நேசர் இயேசுவே நீர் எனக்கு போதுமே. நான் உம்மை மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை, என் நேசர் இயேசுவே நீர் எனக்கு போதுமே. ஹல்லேலூயா.
Hallelujah.
நம் நேசர் இயேசு நமக்கு போதும். ஹல்லேலூயா.
Hallelujah.
எல்லா மனுஷன் அப்படி என்ன இருக்கு நேசம். தாய் மறந்தால் நீர் என்னை மறப்பதில்லை, தந்தை வெறுத்தால் நீர் என்னை வெறுப்பதில்லை. அவர் உள்ளங்கையில என்ன செஞ்சிருக்கிறாரா? வரைந்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, பாவ சேற்றிலே விழுந்து கிடந்தேனே, தூக்கி எடுத்து என் மார்பிலே உம்முடைய மார்பில் அணைத்தீரே. உலகம் வெறுத்த வெறுக்கலாம், உதறி தள்ளலாம், உன்னத நிழலிலே நான் சாய்ந்து மகிழ்வேன். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளாகி நம்ம ஆண்டவர் நிழலில் என்ன செய்யணும்? இருக்கணும். ஆண்டவர் நிழலுக்குள்ள இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு பெரிய பாதுகாப்பு. ஆண்டவர் நிழலை விட்டு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, விலகி போயிடவே கூடாது. எந்த வேதம் அப்படிதான் கொடுது. சங்கீதம் 91ல 1ஆம் வசனம், அவர் உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். அப்ப அவருடைய நிழலுக்குள்ள வச்சுக்கிடணும். அப்படின்னா அந்த பிள்ளைங்களுக்கு அந்த வசனம் பட்டி ஃபுல்லா அதிகாரம் 15 வசனம் போட்டிருக்கு. 15 வசனமும் ஒரு சட்டைகளை மறைஞ்சிருக்கிற பிள்ளைகளுக்குள்ள வாக்கு தத்தம். ஹல்லேலூயா. மறைவு, அந்த மறைவுல இருக்க விடாதபடி சாசனம் நம்மளை எந்த வகையிலனாலும் வெளியே கொண்டு போற கட்சிவான் திட்டம் போடுவான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நம்ம அவனுடைய திட்டம் என்னன்னு பார்த்து நம்ம எதிர்த்து நின்று என்ன செய்யணும்? நாம் சொல்லுவாங்க, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க, அப்போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்டா வசனம் சொல்லியிருக்கு. அல்லேலூயா. பிசாசு எந்த ரூபத்துல எப்படி வருவான்னு தெரியாது. நம்ம எதிர்த்து நின்று ஜெபிக்கும் போது, எதிர்த்து நின்று சாத்தானை கடிந்து கொள்ளும் போது அவன் நம்மளை விட்டு ஓடி போவான். அல்லேலூயா. சில காலம் வரைக்கும் நம்மளோட மோததான் செய்வான். என்னோட ஏசப்பாவை என்ன செஞ்சான்? ஏசப்பாட்டே போய் மோதினான்ல, 40 நாள் ஆவியானவரால் வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டு சாத்தானால் சோதிக்கப்படும் போது, பிசாசினால் சோதிக்கப்படும் போது அங்க என்ன செஞ்சான்? அவன் ஆண்டவர்கிட்ட போராடதான் செய்தான். அந்த பாஸ்டிங் போட்டிருந்தாலும் ஆண்டவர்கிட்ட போராடி போராடி எப்படியாவது நம்ம சொல்ல கேட்க மாட்டாங்களான்ட்டு ஏசப்பாட்டே பண்ணான். அவன் அப்பால போ சாத்தானேன்ட்டார் ஆண்டவர். அல்லேலூயா. போ இயேசுவின் நாமத்துல. அல்லேலூயா. உன் தேவனாய் கர்த்தர் என்ன செய்ய பரீட்சை பார்க்காத. அது மாதிரி கர்த்தருடைய பிள்ளைகளோட நம்மள கூட கர்த்தர் இருக்கும்போது அவன் நம்மளை என்ன செஞ்சான்? சோதிச்சு பார்ப்பான், பரீட்சை வைப்பான், இழுத்து பார்ப்பான். ஒண்ணும் முடியலன்னா தலையில துணியை போட்டுட்டு போயிடுவான். அல்லேலூயா. தலையில துண்டை போட்டுட்டு போனா என்ன செய்ய, தலை குனிஞ்சு போயிட்டான். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருடைய உள்ளங்கையில இருக்கிறனால எதை குறிச்சு என்ன செய்யக்கூடாது? நம்மளுக்கு வந்து பரீட்சை வச்சா பாஸ் பண்ண முடியும். பரீட்சை விட்டு இல்ல ஏசப்பாவுடைய வாழ்க்கையில பிள்ளைகளுக்கு பரீட்சை உண்டு, படிக்கிற பிள்ளைகளுக்கும் பரீட்சை உண்டு. அல்லேலூயா. மேல் படிப்பு போக போக அதுக்கு ஒரு பரீட்சை உண்டு. முன்னால டாக்டர் படிச்சா இதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே டாக்டர் படிக்க போயிடுவாங்க. இப்போ அதுக்கு ஒரு பரீட்சை. எந்த படிப்பு போனாலும், இப்போ டீச்சருக்கு போனாலும் அதுக்கு ஒரு பரீட்சை. எல்லா பரீட்சையும் முடிச்சுட்டு தான் பிள்ளைங்க வெளியே வராங்க. அவங்களுக்கு அதுக்கு ஒரு பரீட்சை கொண்டு வச்சு அந்த பிள்ளைங்க என்ன செய்றாங்க, கழிப்பேன் கழிப்பேன்னு பணம் வாங்கிட்டு விட்டுறாங்க. அல்லேலூயா. ஆனால் தேவனாய கர்த்தருடைய ராஜ்யத்துல போறதுக்கும் பரீட்சை உண்டு, சோதனை உண்டு. அல்லேலூயா. அதான் பாருங்க, பைபிளே நம்ம பார்க்கும்போது யோபு சோதிக்கிறதுக்கு என்ன செஞ்சான் போனான். அங்க பேதுரு சோதிக்கிறதுக்கு என்ன செஞ்சான்? ஆண்டவர்கிட்ட உத்தரவு கேட்டான். சோளங்களை போட்டு கிடைக்கிறதுக்கு என்ன உத்தரவு கேட்டிருக்கான்? உன்னுடைய விசுவாசம் என்ன செய்யக்கூடாது, உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி நான் உனக்கு என்ன செய்வேன், வேண்டுவேன் ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா.